ஆ சார், நமக்கான மையம்னு உடல்ல எங்க இருக்கு சார்? அது அந்த மையத்திலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
அது எங்க இருக்கு? அது மட்டும்.
மையம்ங்கிறது அது வந்து உடம்புல இருக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அது எல்லாத்துலயும் இருக்குதான். நீங்க இந்த பிரபஞ்சத்துல எல்லாம் பறந்து விரிஞ்சு கிடக்கு. அதுல எந்த இடத்த தொட்டாலும் அது மையம் தானே. அதே மாதிரி உடம்புல நீங்க எதை வந்து உங்களுடைய எண்ணங்கள் போகுதோ அதுதான் உங்களுடைய மையமாகும். உடம்ப உடம்புன்னு வச்சுட்டீங்கன்னா எந்த இடத்துல உங்களுக்கு கவனம் போகுதோ அதுதான் உங்களுடைய மையம். பொதுவா என்னன்னா ஆஹ் நம்மளுடைய நம்ம நடக்கும் போது அதாவது அசையும் போது அந்த தொப்புல இருந்து ஒரு நாலு விரல் கீழே உள்ள இடத்த வந்து ஆக்சிலா பயன்படுத்தணும்னு சொல்லுவோம். அப்ப அந்த இடத்துல இருந்து செயல்படும் போது அந்த மூமெண்ட்ஸ் வந்து இயல்பா ஒரு ஒரு தொடர்புல இருக்கும், ஒன்றோட ச தடை இல்லாம இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த மையம்ங்கிறது வந்து என்ன காரணத்து, அதாவது எப்படி சொல்றதுன்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த மையம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப நம்ம இங்கே குறிப்பிடக்கூடியது வந்து ஆஹ் இயல்பான மனநிலை, இறை குணங்கள், அதைத்தான் நம்ம மையம் சொல்றோம். நமக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மையை தான் நம்ம மையம் சொல்றோம். நம்ம அந்த மனம், விருப்பங்கள், ஆசைகள் இதெல்லாம் வந்து நம்ம வெளி வட்டத்துல இருக்குது அப்படின்னு சொல்றோம். நம்ம ஆழமான அமைதியான ஒரு ஆஹ் ஒரு பொறுமை, ஒரு ஒரு தன்மை நம்மளுக்குள்ள உள்ள அந்த இறைத்தன்மைகள், பொறுமையா, அமைதியா, நிம்மதியா, சமாதானமா, இயல்பா, அமைதியா இருக்கிறது தான் நம்ம மையம் சொல்றோம். அதை வந்து ஒரு இடமா நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா நீங்க எந்த இடத்துல வச்சாலும் அது மையம்தான்.